விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த ஜூன் 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன குட் நியூஸ்? ராசியாதிபதி ராசியை பார்ப்பது என்பது, பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டியாக வருகிறது. இவர்களுக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமர்கிறது. இதே ஜூன் மாதத்தில் ராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் விரையாதிபதியாகவும் வந்து அவர் 6ஆம் வீட்டில் மறைவது என்பது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகமாக. எல்லா விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் என்ன தெரியும் அப்படின்னா, 4ஆம் வீட்டில் இருந்த சனி அர்த்தாஷ்டம சனி வெளியே போய்விட்டது அப்படிங்கிறது இவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு வந்த நமது ஜோதிட காணொளிகள் மிகுந்த வரவேற்பை பெற்றதும் ஏராளமான நண்பர்கள் அதற்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்ததுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இப்பொழுது ஜூன் மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்கள் எவ்வாறு இருக்கிறது? அதாவது திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி என்பது முடிந்து விட்டது. சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து விட்டார். ராகு கேது பெயர்ச்சியும் முடிந்து விட்டது. ராகு பகவான் இங்கு கும்பத்திலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் செட்டில் ஆகிவிட்டார். இப்பொழுது குரு பெயர்ச்சியும் முடிந்து விட்டது. இது நாள் வரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். சார், எல்லா கிரகங்களும் நல்லா செட்டில் ஆயிடுச்சு சார், ஆனால் நாங்கள் இன்னும் செட்டில் ஆகவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன சொல்கிறது என்பதை விரிவாக காண இருக்கிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் மாதத்தின் முழுவதுமே கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மேஷத்தில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை பார்க்கிறது. ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. பிறகு இதே புதன் ஜூன் 26ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் 15 வரை ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஜூன் 15க்கு பிறகு மிதுனத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதமாகவே கடகத்தில் கேம்ப் போட்டு கொண்டிருந்தது. செவ்வாய் வக்கரமாக இருந்தது, மிதுனத்துக்கு சென்றது, திரும்பவும் கடகத்துக்கு வந்தது. இப்பொழுது ஜூன் மாதம் 8ஆம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடகத்திலிருந்து வெளியே வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை நோக்கி நகர இருக்கிறார். பின்னாட்களில் இது செவ்வாய் கேது சேர்க்கையாக மாற இருக்கிறது. இதுதான் இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள்.
இந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த ஜூன் 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன குட் நியூஸ்னா, கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் காலமாக இவங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் இவங்களுக்கு 9ஆம் வீட்டில் நீசம் அடைந்து பிறகு அவரே 8ஆம் வீட்டுக்கு போய் திரும்ப அவரே 9ஆம் வீட்டுக்கு வருவதுமாக இந்த மாதிரி ஒரு டிராவலிங்லேயும் டிரான்சிட்லேயும் இருந்தார். இப்போ இந்த செவ்வாய் என்பவர் நீசம் அப்படிங்கிறதும் அஷ்டமஸ்தானத்துக்கு போனது என்பதும் பலம் இழந்து இருந்தது. ஒரு விதத்தில் பார்த்தோம்னா இவர்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதி நீசம் அப்படிங்கிறத மாதிரி எடுத்துக்கிட்டாலும் எதையோ இழந்தது போல், எதையோ சுருண்டு விழுந்தது போல், தங்களுடைய எனர்ஜியை இழந்தது போல் விருச்சிக ராசிக்காரர்கள் இது நாள் வரை இருந்தார்கள். ஜூன் மாதம் 8ஆம் தேதி இந்த செவ்வாய் என்பவர் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வர இருக்கிறார். இப்போ இவர்களுக்கு 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் என்பது இவர்களுக்கு நல்ல ஒரு சுபபலம் கொடுக்கக்கூடிய வீட்டில் வந்து அமர்கிறது. இந்த 10ஆம் வீட்டில் கேது என்பவர் அந்த மூலையில் இருக்கிறார், செவ்வாய் என்பவர் இந்த மூலையில் இருக்கிறார். இவங்க ரெண்டு பேருமே 6 டிகிரி கன்ஜெக்ஷனில் வருவதற்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். இருந்தாலும் 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் பார்வையாக விருச்சிக ராசி சொந்த ராசியை பார்க்கிறார். ராசியாதிபதி ராசியை பார்ப்பது என்பது பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டியாக வருகிறது. இவர்களுக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமர்கிறது. இதே ஜூன் மாதத்தில் ராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் விரையாதிபதியாகவும் வந்து அவர் 6ஆம் வீட்டில் மறைவது என்பது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகமாக வருகிறது. இவர்களுக்கு ஜீவனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூரியன் என்பவர் மாதத்தில் முதல் 15 நாள் ராசியை பார்க்கிறார். இரண்டாவது 15 நாள் அவர் 8ஆம் வீட்டில் மறைந்தாலும் அவர் அங்கு 10, 11 அதிபதிகளின் சேர்க்கையாக வந்து குரு சூரியனின் சேர்க்கை இவர்களுக்கு சிவராஜ யோகமாக வருவது என்பதும், இந்த கூட்டணி இவர்களுக்கு 2ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்வை பலம் கொடுப்பது என்பதும் இவர்களுக்கு அந்த வாக்குஸ்தானம் பலம் பெறுகிறது. ராசிக்கு 2ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு சொந்த வீட்டை பார்ப்பதனால் இவர்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அபிவிருத்தியான பலன்கள் என்பது கண்டிப்பாக ஏற்படுகிறது. 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரக, 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகத்தை குரு பார்ப்பது என்பது இந்த ராகுவின் தீமையான குணங்கள் மட்டுப்படுத்தி நல்ல சுபமான ஐஸ்வர்யமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. எல்லா விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் என்ன தெரியும் அப்படின்னா, நாலாம் வீட்டில் இருந்த சனி அர்த்தாஷ்டம சனி வெளியே போய்விட்டது அப்படிங்கிறது இவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்போது இது நாள் வரை இடம், வீடு, வாகனம், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸுன்னு நிறைய பிரச்சனைகளை விருச்சிக ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள். இது நாள் வரை நான்காம் வீட்டில் இருந்த சனி மூன்றாவது பார்வையாக ஆறாம் வீட்டை பார்த்ததனால் நிறைய கடன் சுமையை இவர்கள் வைத்திருந்தார்கள். இதெல்லாம் இப்பொழுது இவர்களுக்கு படிப்படியாக ஒவ்வொரு முடிச்சாக கழட்டக்கூடிய நேரமாக வருகிறது. இதையும் தவிர இவர்களுக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை வருவதனால் இவர்களது விரயம் என்பது கண்டிப்பாக கட்டுப்படும். 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் வந்து அமர்வது என்பது தொழில் ரீதியாக நிறைய புதிய வாய்ப்புகளையும் நிறைய அபிவிருத்தியையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக வருகிறது. இப்போ விருச்சிக ராசிக்கு இந்த ஜூன் மாதத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்களுக்கு நல்ல தனப்பிராப்தம் வரும், நிறைய பழைய பிரச்சனைகள் தீரும், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு போன்ற விஷயங்கள் எல்லாம் படிப்படியாக ஒவ்வொரு முடிச்சாக இவர்களுக்கு கழட்டக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இப்போ இங்கே எங்கே இவர்கள் கவனமாக இருக்கணும்? 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் 8ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். இந்த செவ்வாய் சனி தொடர்பு என்பது இவர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, இதனால் வரை எவ்வாறு பயணித்தார்களோ அவ்வாறே பயணிப்பது புத்திசாலித்தனம். புதுசாக போய் நம்ம குழந்தைய ஒரு ஸ்கூலில் சேர்க்குறோம், ஒரு டியூஷனில் சேர்க்குறோம், ஒரு புது கிளாஸில் சேர்க்குறோம், இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், அதுக்காக கடன் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கா அப்படிங்கிறதும், அதில் லீகல் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதா போன்ற விஷயத்தை எல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து ஏதாவது ஒரு டொனேஷன் கேட்கறது, ஒரு நன்கொடை கேட்கறது, ஒரு பாக பிரிவினை பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது செய்திகள் உங்களை நோக்கி வந்தால் அதெல்லாம் உண்மையா, அதெல்லாம் அவ்வாறு இருக்கிறதா என்பதை ஒன்றுக்கு இரண்டு முறை நன்றாக விசாரித்து செயல்படுவது என்பது புத்திசாலித்தனம். இதையும் தவிர இந்த செவ்வாய் சனி பார்வைக்கு இவர்கள் தொடர்ச்சியாக சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது என்பதும், ராசியாதிபதி செவ்வாய் 10ஆம் வீட்டில் செவ்வாய் கேதுவுடன் சேர இருப்பதனால் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வதும், திங்கட்கிழமைகளில் மகா கணபதி வழிபாடு தொடர்ச்சியாக செய்வதன் மூலம் நிறைய அபிவிருத்தியான பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். விருச்சிக ராசிக்காரர்கள் அஷ்டமத்தில் குரு மறைந்து விட்டதே என்று பயப்பட வேண்டிய ஒரு தேவையில்லை. சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார். இதனால் மேலும் நிறைய வாய்ப்புகள், அபிவிருத்தி, கம்ஃபர்ட், லக்ஸரி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு தயாராக இருக்கிறது.
இந்த ஜூன் மாதத்தின் கடைசியில் உங்களுக்கு சப்தமாதிபதி சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி செய்ய இருக்கிறார். அது காலகட்டத்தில் உங்களது லைஃப் பார்ட்னர் மூலமாகவும் வியாபார கூட்டாளிகள் மூலமாகவும் கண்டிப்பாக நல்ல அனுகூலமான பலன்களை நீங்கள் பெற முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.